Jinkushal Industries Limited நிறுவனம் ஐபிஓக்கு வருவதினால் இந்நிறுவனத்தின் அனாலிசிஸ் இப்போது பார்ப்போம். Jinkushal Industries Limited நிறுவனம் நவம்பர் 2007இல் தொடங்கப்பட்டது. இது ஒரு ஏற்றுமதி வணிக நிறுவனம். உலகம் முழுவதும் Construction, அதாவது கட்டுமான பணிகளுக்கு தேவையான இயந்திரங்களை விற்பனை செய்கிறது. இந்நிறுவனம் UAE, மெக்சிகோ, நெதர்லாந்து, பெல்ஜியம், தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, UK போன்று 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இயங்குகிறது. customisation, அதாவது வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப மாற்றம் செய்து தருவது மற்றும் சிறந்த சேவை ஆகியவற்றில் நல்ல பெயரை பெற்றுள்ளனர். நிறுவனத்தின் முக்கியமான பிரிவுகள் என்னென்றது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், Construction Machines, புதிய கட்டுமான இயந்திரங்கள். வாடிக்கையாளர்களின் தேவைக்கேற்ப மாற்றியமைக்கப்பட்ட கூடுதல் accessories வசதிகளுடன் வழங்கப்படும் புதிய இயந்திரங்கள். இதனால் ஒவ்வொரு நாட்டிற்கும் அல்லது வாடிக்கையாளரின் வேலையின் தன்மைக்கேற்ப பொருத்தமான இயந்திரங்களை வழங்குகிறார்கள். Second one, used and refurbished machines, அதாவது பழைய மற்றும் புதுப்பிக்கப்பட்ட இயந்திரங்கள். நன்றாக பராமரிக்கப்பட்டு ரீஃபர்பிஸ்ட் மறுபடியும் சீரமைக்கப்பட்ட பழைய இயந்திரங்களை குறைந்த செலவில் வழங்குகிறார்கள். இது தரநிலைக்கு ஏற்ப சோதனை செய்யப்படுவதால் நம்பகமானதும் செலவினத்தில் சிக்கனமானதும் ஆகும். Jinkushal Industries Limited, அதாவது நிறுவனத்தின் வருவாய். Jinkushal Industries Limited நிறுவனத்தின் வருவாய் 59% அதிகரித்துள்ளது. PAT, profit after tax, வரிக்கு பின் லாபம் 3% உயர்ந்துள்ளது. இது 31 மார்ச் 2024 மற்றும் 31 மார்ச் 2025 முடியுமான நிதியாண்டுகளை ஒப்பிடும்போது கிடைத்த வளர்ச்சி. 2025 நிதிநிலை. ஆசெட்ஸ், அதாவது நிறுவனத்தின் சொத்துக்கள் ரூபாய் 179.35 கோடி. டோட்டல் income, நிறுவனத்தின் மொத்த வருமானம் ரூபாய் 385.81 கோடி. PAT, profit after tax 19.14 கோடி. EBITDA 28.60 கோடி. நெட்வொர்த், நிறுவனத்தின் நிகர மதிப்பு 86.19 கோடி. டோட்டல் பாரோயிங், மொத்த கடன் 54.82 கோடி. ipo முக்கிய விவரங்கள் என்னன்றது பார்ப்போம். ipo ஓப்பன் டேட் தொடக்கம் 25 September 2025. ipo close date 29 September 2025. Face value ரூபாய் 10 ஒரு பங்கிற்கு மட்டும். பிரைஸ் பேண்ட், விலை வரம்பு ரூபாய் 115 முதல் 121 ஒரு பங்கிற்கு மட்டும். லாட் சைஸ் 120 பங்குகள். சேல் டைப், விற்பனை வகை fresh capital cum offer for sale, Listing at BSE, NSE. ஒரு ரீட்டைல் முதலீட்டாளர் முதலீடு செய்ய வேண்டிய குறைந்தபட்ச தொகை ரூபாய் 14,520. இதற்கு 120 பங்குகள் கிடைக்கும். இங்கு வழங்கப்படும் தகவல்கள் கல்வி மற்றும் தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது முதலீட்டு ஆலோசனையாக கருதப்படக்கூடாது. நாங்கள் செபியில் பதிவு செய்யப்பட்ட முதலீட்டு ஆலோசகர்கள் அல்ல. எந்த ஒரு முதலீட்டு முடிவையும் எடுக்கும் முன் தயவுசெய்து உங்கள் நிதி நிபுணர்களுடன் ஆலோசனை செய்யவும். முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.